பிஷப்பாக இருக்கார், இந்த சர்ச்சை நடத்தக்கூடியவர் பிஷப் கல்யாண சுந்தரம். இந்த இடத்த அவர் தான் கொடுப்பார். இது நமக்கு சொந்த வீடு மாதிரி, எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் வேறு இடம் அங்கே இங்கே போவோம். இப்போ கூட பெட்டட்டியில் பண்ணான்ட்டு இருந்தோம். ஆனால் அது என்னன்னாக்கா, இந்த மழை ரொம்ப அதிகம், டவுனுக்குள்ளே வைக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இங்கே வச்சோம். அதனால் அவர் இடம் கொடுத்துருக்காரு. அவருக்கு உங்கள் எல்லாத்து சார்பாகவும் நம்ம நன்றி தெரிவிச்சோம். நன்றி தெரிவிச்சு அவர் முன்னாடி.
புதிய புயல் தீபாவளி நல உதவிகள் வழங்கும் திட்டம் இந்த நாளில் ஐயா அவர்கள் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். புதிய புயல் அறக்கட்டளை சார்பாக இந்த இடத்துல வந்திருக்கிற யாவரையும் திரும்பவுமாக நாங்கள் வாழ்த்தி வரவேற்கின்றோம். புதிய புயல் என்பது ஒரு பெரிய ஒரு குடும்பம். இங்கே அநேகர் அநேக அலுவல் காரணமாக வெளியே கடந்து சென்றிருக்கிறார்கள் என்பது நன்றாக ஒரு அறிந்த ஒரு உண்மை. ஆனாலும் இந்த இடத்துல வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் எங்கள் அறக்கட்டளை சார்பாகவும் ஹெவன்லி பிளஸிங் அறக்கட்டளை சார்பாகவும் உங்களுக்கு தீப ஒளி நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தீப ஒளி நல்வாழ்த்து, தீபாவளி என்று சொல்லக்கூடிய இந்த நாளை நினைவு கூர்ந்து எப்படியாகிலும் மற்றவர்களை மகிழ்விக்க வேண்டும், சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஏதோ ஒரு விதத்தில் தன்னால் முடிந்ததை செய்து மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுகிற ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர் திரு ஆறுமுகம் ஐயா அவர்கள் என்பது நன்கு அறிவேன். கடந்த 25 ஆண்டுகளாக அவரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவரோடு கூட பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அநேக இடங்களுக்கு பாண்டிச்சேரி முதற்கொண்டு ஜம்மு காஷ்மீர், இங்கே இந்த பக்கம் கன்னியாகுமரி வரையும் அவரோடு கூட பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவர் செய்கிற செயல்கள் நீங்கள் புகைப்படத்தில் பார்த்திருப்பீர்கள். இங்கே அமர்ந்திருக்கிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். ஆனால் இந்தியா முழுவதுமாக அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். அதற்கு நாங்கள் எல்லாம் விட்னஸாக இருக்கிறோம். இருந்த போதிலும் இங்கே வந்திருக்கிற நம்முடைய குன்னூர் பகுதியை, அதாவது நீலகிரி மாவட்டத்தை அதிகமாக அன்பு செலுத்தி இந்த மழைக்காலங்களிலும் அவர் உங்களை அழைத்து இங்கே இந்த ஒரு தீபாவளி நல்ல நாளை கொண்டாடுவதற்கு அவர் முன் வந்திருக்கிறார். அவருக்கும் எங்கள் அறக்கட்டளை சார்பாக, ஹெவன்லி பிளஸிங் அறக்கட்டளை சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை நாம் எல்லாரும் ஒரு விசைப்பட கரங்களை தட்டி அவருக்கு நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து அவர் யார் யாரிடத்துல ஒரு அன்னை தெரசாவை போல நம்ம இங்கே ஒரு நல உதவி திட்டத்தை இன்னைக்கு ஒரு நாள் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அவர் அநேக நாட்களாக இதற்கு பிரயாசப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அநேக அரசு அலுவலர்களை இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடிக்கடி ஃபோன் வந்து உங்க முன்னாடி பேசியிருப்பார். அநேக அரசு அலுவலர்களை சந்தித்து உயர் பதவியில் இருக்கிறதான அரசு அலுவலர்கள் மற்றும் இங்கே வீற்றிருக்கிறதான இந்த அரங்கத்தை அழகுபடுத்தி கொண்டிருக்கிறதான சிறப்பு விருந்தினர்கள் அனைவருடைய பெயரும் சொல்ல எனக்கு நேரமில்லை. இருந்தாலும் இங்கே வீற்றிருக்கிற அனைவருமே வந்து இந்த அறக்கட்டளைக்கு உறுதுணையாகவும் உங்கள் இந்த நலத்திட்ட உதவி செய்வதற்கு மிகுந்த பிரயாசப்பட்டும் உதவிகளை செய்தும் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆகினால இந்த நாளிலே வந்திருக்கிற யாவரையும் நாங்கள் திரும்பமாக வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று சொல்லியும், இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாத நாளாக அமையட்டும் என்று சொல்லியும் நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி நான் விடைபெறுவதற்கு முன்பதாக கன்னிமாரன் கோயில் பகுதியில் சில்ட்ரன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று சொல்லி 2007 செய்து கொண்டிருக்கிறோம். கடைசியில் ஆற்றுக்கு கீழே வந்து நீங்கள் என்னை பார்த்தீங்களா இல்லையே தெரியல, என்னையும் என்னுடைய மனைவியும் பார்த்துருப்பீர்கள். சின்ன சின்ன குழந்தைங்களாம் எடுத்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னாக்கா அவங்களுக்கு தேவையான காரியங்களை இம்மட்டும் செய்து கொண்டிருக்கிறோம். புருக்லாண்ட்ஸ் பகுதியிலும் அதோடு மாத்திரமல்ல மாடல் ஹவுஸ், அப்புறம் இங்கே இருக்கிறதான ஆழ்வார்பேட்டை பகுதிகளில் ஐயா சொல்கிறது போல் நலிவடைந்த குடும்பங்களை போய் சந்தித்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் மத்தியில் திரு மோகன் ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய சேவையை நிறைய பார்த்திருக்கிறார்கள் மாடல் ஹவுஸ் பகுதியிலும். அங்கிருந்தால் எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இனி உங்களுக்கு ஏதாவது காரியங்கள் தேவைப்படுமா ஐயாவை நீங்கள் தொடர்பு கொள்ள. ஐயா சொன்னது போல் அதாவது என்ன காலத்தை டெவலப்மெண்ட் ஆகும்னு நினச்சாலும் இங்கே சட்ட வல்லுநர்களாக விருப்பப்படுகிறானால் இங்கே சட்ட மேதையாக அமர்ந்திருக்கிறதான ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அநேக வருஷங்கள் அவரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் நிறைய பேருக்கு உதவி செய்வதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அம்மா உஷா பிராங்க்லின் அம்மா அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். நீங்கள் சிம்ஸ் பார்க்கில் அடிக்கடி போய் பார்த்துருப்பீங்க. அங்கே பார்த்தீங்க சொன்னாக்கா அங்கே ஒரு சின்ன ஒரு போர்டு இருக்கும், எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதாவது ராயல் ராயல் கேர் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு அங்கே இருக்கும்.
கேர்.
எல்லா உதவிகளும் அவர் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இங்கே பழக்கண்காட்சி நடக்கும்போது முழு, அதாவது ஒரு ஏன்னா அங்கே இருக்கிறதான அலுவலர் அனைவருக்குமே சேவை செய்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவர்கள். யாரையும் பசியோடு கூட விடமாட்டார்கள். அங்கே நடக்கதான கலை நிகழ்ச்சிகள் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அவர்கள் உறுதுணையாக இருந்து செய்கிறார்கள். அதோடு மாத்திரமல்ல, என்னென்ன ஃபெஸ்டிவல் போல் வருதோ அந்த ஃபெஸ்டிவலுக்குலாம் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஐயாவை தொடர்பு கொண்டீங்கன்னா இங்கே இருக்கிறதான முக்கிய நபர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அவர் ஏற்பாடு செய்வார் என்பது எந்த ஒரு சந்தேகமில்லை. இங்கே இவற்றிற்குதான அருமையான ஐயா அவர்களும் நிறைய காரியங்களை நமக்காக செய்யும்படியாக வந்திருக்கிறார்கள். நான் இப்பொழுது அவரை முதன்முறையாக நான் பார்க்கிறேன். அவர் வீட்டு, அவருடைய ஆஃபீஸ் பக்கம் தான் நான் இருக்கிறேன். சில்க் போர்டு, அதாவது பட்டு பூச்சி வளர்ப்பு பக்கம் தான் நான் இருக்கிறேன். ஐயா அவர்களும் இப்பொழுது இங்கே வந்திருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி. அருமையான அம்மா அவர்கள் வந்திருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னும் இங்கே இருக்கிறதான கவுன்சிலர் ஐயா அவர்கள் மற்றும் இருக்கிறதான எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். உண்மையாக நம்ம கேட்போம் என்று சொன்னால் நன்மை நம்மை தேடி வந்து சேரும் என்பது எந்த ஒரு சந்தேகமில்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நேரத்தை கொடுத்த ஐயாவுக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களுக்கு ஏதாவது கவுன்சிலிங் தேவைப்பட்டால் இங்கே ஆஃபீஸ், நம்ம ஆஃபீஸ் இங்கே இருக்கிறது. உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் நேரம் 10 மணிலேருந்து 5 மணிக்கு ஆஃபீஸ் இங்கே இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட கவுன்சிலிங் அல்லது ஏதோ உதவி தேவையான காரியங்கள் இருந்தாலும் நீங்கள் பெட்டட்டிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே நீங்கள் வந்து ஐயா பேர் சொன்னீங்கன்னா உங்களுடைய நியூஸ் எல்லாமே ஐயாவுக்கு தகவல் பரிமாற்றம் செய்யப்படும். மிக்க நன்றி. Thank you.